தென்காசி பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. இந்த தேர்தலில் உங்களுடைய தென்காசி பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாஜகவினுடைய சின்னமான தாமரை சின்னத்துல தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுறாரு. தென்காசி தொகுதியில நடக்கக்கூடிய அளவுக்கு இயற்கை வளக்கடத்தல் வேற எந்த தொகுதியிலும் நடக்குதான்னு எனக்கு தெரியல. தென்காசியினுடைய வளர்ச்சி என்பது பல வருடங்களாகவே பின்னோக்கி தான் இருந்திருக்கு. தென்காசி மக்களவை தொகுதியினுடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு எம்பி தேர்ந்தெடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி இந்த தென்காசியினுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருக்காரா? சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மத்தியில பாஜக அரசு, அதனால திமுக எம்பியால எதுவும் செய்ய முடியலன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திமுக அரசு தானே மாநிலத்துல. நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பிய சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் தானே. இருந்தும் கூட ஏன் அவங்களால ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய தொகுதிகளுக்கு கொண்டு வர முடியலைன்னா, அவர்களால் அவ்வளவுதான் முடியும். தனக்கென்று, தன் குடும்பத்திற்கென்று, தங்களுக்கான சுயநலத்தை மட்டுமே யோசித்து செயல்படக்கூடிய திமுக அதிமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்தி நீங்கள் தென்காசி தொகுதியை பின்னோக்கி இழுத்ததெல்லாம் போதும். தென்காசி வளரணும். தென்காசி, சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் என அனைத்து பகுதிகளும் வளரணும். அந்த ஒட்டுமொத்த வளர்ச்சியும் அனைத்து தொகுதிகளுக்கும் சீராக சென்று சேர வேண்டும் என்றால் மத்தியில பாஜக அரசு அமைய போவது என்பது உறுதியாக முரசறையப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல நீங்க நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய அந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாஜகவை சேர்ந்தவராக இருக்கும் போதுதான் உங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு பெற்றுத்தர முடியும். அது இந்த சமூகத்தினுடைய நல்லிணக்கத்திற்கான கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயத்தினுடைய கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அதை பெற்றுத் தருவதற்கு ஒரு பாஜக பாராளுமன்ற உறுப்பினரால் மட்டும்தான் முடியும். தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த ஜான் பாண்டியனுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்த தொகுதியில நீங்க நெடுநாள் கோரிக்கைகளாக வைத்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு பெற்றுத் தருங்கிறத மறந்துடாதீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு லாஜிக்கை நீங்க யோசிச்சீங்கன்னா ஏன் ஜான் பாண்டியனுக்கு வாக்களிக்கணுங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு பிறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்க.